வணக்கம் நண்பர்களே. இசை விஷால் சீரியல் செம்ம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சுபத்ரா ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிற சிச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நம்ம ஸ்ரீஜா மாடியில ஏறி, நான் இப்பவே குதிச்சு உயிரை விட்டுடுவேன், என் வாழ்க்கைக்கு இனி என்ன பதில் அப்படின்னு அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அப்பதான் சம்மந்திகள் வந்து, என் பொண்ணு கழுத்துல ஏற வேண்டிய தாலி இப்ப இசை கழுத்துல ஏறிடுச்சு, இப்ப என் பொண்ணுக்கு யாரு தாலி கட்ட போறா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே, உங்க மூத்த பையன் ராகவுக்குத்தானே இனிமேல் கல்யாணம், ராகவ கையால என் பொண்ணு ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு விடாபிடியா புடிச்சுக்கிறாங்க. நான் இல்லாட்டினா இப்பவே குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா மாடியில ஏறி நம்ம சுபத்ராவை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ராகவ், நான் சொல்றத கேளுப்பா, நீ கண்டிப்பா ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டிதான் தீரணும், என்ன மன்னிச்சிடு வர்ஷினி அப்படின்னு சொல்லி நம்ம சுபத்ரா வர்ஷினி கிட்டையும் மன்னிப்பு கேக்குறாங்க. இதுக்கு மேல நாம தாமதிச்சா வர்ஷினி தங்கச்சி வாழ்க்கையில நாமளே மண்ணள்ளி போட்ட மாதிரி ஆகிடும் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம இசை நினைக்கிறாங்க. அப்போதான் ருக்குமணி ஓடி வந்து இசையை அடிக்கிறாங்க. பாத்தியா நீ என்ன பண்ணிட்ட, உன் தங்கச்சி வாழ்க்கையில நாசம் பண்ணிட்ட, இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து விஷால் கையால தாலி கட்டிக்கிட்ட, ஆனா என் பொண்ணோட வாழ்க்கை உன்னால அழிஞ்சிடுச்சு, இத நான் ஒரு காலமும் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இசைய வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கு இசை, கவலைப்படாதுங்க சித்தி, எப்படியாவது வர்ஷனிய ராகவ கையால தாலி கட்ட வச்சே தீருவேன், என்ன நம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. உன்னை நம்புனதுதான் என் பெரிய தவறு அப்படின்னு சொல்லி ருக்குமணி இன்னும் கொதிக்கிறாங்க. அப்பதான் இசை முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேல உண்மைய மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவை பற்றிய உண்மைய எல்லாருக்கும் போட்டு உடைக்கிறாங்க. இந்த ஸ்ரீஜா நீங்க நினைக்கிற மாதிரி நல்லவ இல்லாத, அவ ஒரு பித்தலாட்டக்காரி, இப்ப கூட அவ ஒரு கொலை செய்த கொலைகாரி தான். விஷால் கையால தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டோட மருமகள் ஆகணும்னு அவ திட்டம் போட்டுதான் வந்திருக்கா. 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா தூக்கு போட்டு செத்ததுக்கு காரணமே நீங்க தான். அந்த பழி வாங்குதலுக்காகத்தான் இந்த வீட்டுக்குள்ள அவ நுழைஞ்சதே அப்படின்னு இசை சொல்ற நேரம் உண்மை தெரிஞ்சு நம்ம சுபத்ரா அதிர்ச்சியில உறைந்து நிக்கிறாங்க.